இல்லை, அவருக்கு இன்னும் கிளாரிட்டி இல்லை. அவர் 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 கிளாரிஃபை பண்ணாமல் நான் விடுறதா இல்லைங்க. நீங்கள் ஒருத்தரே கேட்குறீங்க, வேற யாரும் கேட்க மாட்டீங்களா?
இல்லை சார், நான் கேட்குற கேள்விக்கு எதுக்குன்னா
இல்லை, எனக்கு சும்மா கேட்குறேன். ஒரே ஒருத்தர் கேட்டுட்டு இருக்கிறீங்க, எல்லாரும் கேட்டால் சந்தோஷப்படுவேன் நான்.
கேட்கலாம், அவங்களுக்கு கே- கேட்க இல்லை, அப்படி சொல்லல, அவங்க கேட்க வேணாம்னு
அப்போ அவங்களாம் கேட்க தெரிலன்றீங்களா? மறுபடியும் நீங்களே வா.
இல்லை சார், மறுபடியும் என்ன கேட்க
உங்களுக்கு உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இனிமேல் கேள்வி ரெஸ்ட்ரிக்ட் பண்ண போகிறேன்.
இல்லை சார், இல்லைங்க சார், நான் இருக்கு, நான் கேட்குறேன்.
suicide பண்ணும் பொழுது அவங்களாவே தப்பிக்க முயற்சி பண்ணக்கூடாது. நிறைய விக்டிம்ஸ் வந்து பின்னாடி கட்டிக்குவாங்க. அது science classical way of suicide தான். அந்த the way you tied the நாட்டும்பாங்களே, அந்த பின்னாடி கயிறு கட்டின இது மெத்தடு, அது இருக்கிற அது லூஸாக இருக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது suicide மாதிரி. அதே மாதிரி இவங்க பார்க்கும்பொழுது இது வரைக்கும் காவல்துறையில் கூப்பிட்டு இறந்தவர் விசாரித்த மாதிரி எந்த ஒரு ஆதாரமும் தடயமும் இல்லை. ஆமாம், அந்த suicide நோட்டில் அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிறார், அவர் தான் காரணம்ன்ட்டு. அது விசாரிப்போம் நாங்கள். ஆமாம், தற்கொலைக்கு தூண்டணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வரும்பொழுது நம்ம விசாரிப்போம். உண்மையிலுமே அது தூண்டப்பட்டதுனால யாராவது தற்கொலை செஞ்சிருந்தாங்கன்னா அதுக்கு நாங்கள் போட்டுட்டு தானே இருக்கோம். நிறைய திடீர்னு வராரு இவர். இவர் வந்துட்டு நீங்கள் எனக்கு இவ்வளோ ப பிஸ்னஸ் டீலிங்கில் பத்து கோடி கொடுக்கணும், கொடுக்க கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்துறேன்னு சொன்ன உடனே வழக்கு பதிவு பண்ணிடலாமா? மாதவரம் கேஸில் அந்த naveen சொல்லிட்டு திருமலா அதில் ஃபினான்ஷியல் இருந்தவர் ஒரு suicide பண்ணார் இல்லையா, அது சம்மந்தமாக இப்போ ஒரு என்கொயரி நடந்துகிட்ருக்குது. அதில் ரெண்டு ஆஸ்பெக்ட்டு. ஒன்று வந்து அவர் suicide பண்ணாரா இல்லையா அப்படின்னு அதில் சிலர் சந்தேகம் கிளப்புறாங்க. இது வரைக்கும் நடந்த விசாரணைகள், மறுபடியும் சொல்கிறேன், நிறைய முறை என்ன சொல்லிடுறாங்க, விசாரணையிலேயே நான் முடியறதுக்கு முன்னாடி கமிஷனர் கருத்து சொல்லிட்டாருன்ட்டு. நிறைய கேள்விகள் கேட்கும் பொழுது பதில் சொல்லும்போது இது வரைக்கும் நடந்த விசாரணையில தான் சொல்ல முடியும். இது வரைக்கும் நடந்த விசாரணையில் சொல்கிறேன். இது வரைக்கும் நடந்த விசாரணையில் அது சயின்டிஃபிக்காக அறிவியல் பூர்வமாக பார்க்கும் பொழுது அது suicide மாதிரி தான் தெரியுது. அந்த அதை நாங்கள் விசாரிச்சுட்ருக்குறோம். சரியா? அதில் ஏதாவது கேள்வி இருக்கா உங்களுக்கு?
சார், அந்த naveen இருபத்தி ஆறாம் தேதி டிசி ஆபீஸ்ல விசாரணைக்கு வந்தாரா? அவரை விசாரிச்சாங்களா சார் டிசி ஆபீஸ்ல?
இது வரைக்கும் அதாவது இந்த விசாரணை நமது இணை ஆணையாளர் மேற்கு மண்டலம் திருமதி திஷா மித்தல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க அந்த ஆஸ்பெக்ட், அதாவது காவல் துணை ஆணையாளர் அவரை விசாரிச்சாரா அப்படின்னு விசா விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் அவர் நேரில் கூப்பிட்டு விசாரித்த மாதிரி எந்த ஒரு எங்களுக்கு தகவல் இல்லை. ஆனால் விசாரணை முடியல.
அதெல்லாம் உண்மையா? அந்த தகவல்லாம் உண்மையா இல்ல?
சரி, அதை அதான் சொல்கிறேன். அதாவது சீன் ஆஃப் கிரைமை பார்க்கும் பொழுது, அதே மாதிரி ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் டாக்டர்ஸ்லாம் கேட்கும் பொழுது இது வந்து ஒரு கிளாசிக்கல் கேஸ் ஆஃப் suicide தான். நிறைய இது மாத்திரம் இல்லை, நிறைய இடத்துல இந்த மாதிரி நடக்கும். ஏன்னா suicide பண்ணும் பொழுது அவங்களாவே தப்பிக்க முயற்சி பண்ணக்கூடாது. நிறைய விக்டிம்ஸ் வந்து பின்னாடி கட்டிக்குவாங்க. அது science classical way of suicide தான். அந்த the way you tied the நாட்டும்பாங்களே, அந்த பின்னாடி கயிறு கட்டின இது மெத்தடு, அது இருக்கிற அது லூஸாக இருக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது suicide மாதிரி தான்.
சார், அவரு அந்த அஞ்சு கோடி ரூபாய் டிரான்சாக்ஷன் பண்ணாரு இருபத்தி ஆறாம் தேதி. அந்த இருபத்தி ஆறாம் தேதி அஞ்சு கோடி ரூபாய்
நீங்கள் கேட்ட சேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு சிமெண்ட் இது இருக்குது, சிமெண்ட் பேக் இருக்குது.
சார், அஞ்சு கோடி ரூபாய் ஆன்லைன் மூலமா டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காரு naveen இறக்கிறதுக்கு முன்னாடி திருமண நிறுவனத்திற்கு. அது காவல்துறைக்கு தெரியுமா? தெரிஞ்சுதான் நடந்துச்சா? எப்படி தெரியாம நடந்துச்சா?
அதாவது சிசிபியில் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. நான் பொதுமக்கள்கிட்ட புகார் வாங்குறேன் இல்லையா, அந்த மாதிரி இருபத்தஞ்சாம் தேதி பொதுமக்கள் குறை தீர்ப்பதில் புகார் வாங்கும்போது அதில் வந்த கம்ப்ளைண்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி புதன்கிழமை, அதை நான் சிசிபிக்கு என்டார்ஸ் பண்ணுறேன். சிசிபியில் அதை விசாரிக்கும் பொழுது இன்னும் அவங்க அந்த கவுண்டர் பெட்டிஷனர், அதாவது அந்த விக்டிம் சைடே போகல, பெட்டிஷனர்கிட்டயே இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்லாம் கொடுங்க, நீங்கள் சொல்கிறது சரியா தவறான்னு கேட்டுட்டு இருக்கிற ஸ்டேஜில் தான் இருந்தது. அதே மாதிரி இவங்க பார்க்கும்பொழுது இது வரைக்கும் காவல்துறையில் கூப்பிட்டு இறந்தவர் விசாரித்த மாதிரி எந்த ஒரு ஆதாரமும் தடையும் இல்லை. மாதாவரம் அதான் இவர் என்டார்ஸ் பண்ணியிருந்தா கூட ஒரு கோடிக்கு கீழே இருக்கக்கூடியதை யாரும் விசாரிக்கக்கூடாதுன்றது எல்லாருக்கும் தெரியும். பத்திரிகையில நிறைய முறை எழுதியிருக்கிறீங்க இல்லையா? அப்படி இருக்கும் மீறி அவர் ஏன் அதை விசாரணைக்கு எடுத்து அவர் கூப்பிட ட்ரை பண்ணியிருக்கிறாரு? ஒன்று விசாரணைக்கு எடுத்துருக்கக்கூடாது, இல்லைன்னா ஜாயின்ட் கமிஷன் நாலேஜ் கொண்டு வந்திருக்கணும். அதை பண்ணாமல் அவர் எடுத்ததுனால அப்புறம் இந்த இந்த விசாரணை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் இல்லையா, அதில் அவங்க இருந்தால் இடைஞ்சலாக இருக்கக்கூடாதுன்றதுனால we are கொண்டு
சார், அந்த மோசடி புகாரில் சிசிபியில் வழக்கு பதிவு பண்ணியிருக்கோமா? நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் மேட்டரில் வழக்கு பதிவு.
சிசிபியில் எந்த புகார் வந்தாலும் உடனடியாக வழக்கு பதிவு பண்ண மாட்டோம். முதல்ல ப்ரிலிமினரி என்கொயரின்னு பண்ணுவோம். கொடுத்துருக்கிற கம்ப்ளைண்ட்டுக்கு, ஏன்னா எல்லாமே ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டது, லேண்ட் சம்மந்தப்பட்டது, யாராவது வேணுனேக்கு வந்து தவறாக கூட கொடுக்கலாங்கிறதுக்காக ப்ரிலிமினரி என்கொயரி பண்ணி அதில் முகாந்திரம் இருந்தால் மாத்திரம் தான் வழக்கு பதிவு பண்ணணும். அதுதானே தவறுன்னு சொல்லி சொல்கிறோம். அதனால தான் டிசிஏ வந்து இப்போ ஹெட் குவார்ட்டர்ஸில் வச்சுருக்கிறோம்.
சார், பாண்டியராஜன் வந்து அஹ், நவீன மிரட்டினாரா சார்?
அவங்களையும் கொஞ்சம் கேட்கணும் இல்லை நீங்க.
அது அதான் மிரட்டின மாதிரி இது வரைக்கும் ஆதாரம் எதுவும் இல்லை. அதாவது ஃபோன் வழியாவோ நேராவோ மிரட்டின மாதிரி யாரும் நமக்கு சொல்லவும் இல்லை. பத்திரிகையில் நீங்கள் சொல்கிறது தான்
இல்ல, அவர் தற்கொலை செய்யறதுக்கு தானே தற்கொலை செய்யறதுக்காக அவர் மிரட்டப்பட்டால் தானே அதே மாதிரி அந்த அளவு அந்த அளவுக்கு போக முடியும்.
இல்லை. அவர் இமெயிலில் இமெயிலில் அவ்வளோ பக்கம் பக்கமாக எழுதியிருக்கிறார். அதில் காவல்துறை என்னை மிரட்டுச்சுன்னு ஒன்றும் எழுதலையே அவர்.
சார், தற்கொலைக்கு தூண்டியதாக வழக்கு மா- மாற்றம் பண்ணியிருக்கா சார் இதுல?
இல்லை, அது இதுக்கு மேலே விசாரிச்சுட்டு பண்ணணும். ஆமாம், அந்த suicide நோட்டில் அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிறார், அவர் தான் காரணம்ன்ட்டு. அது விசாரிப்பாங்க.
சிவன் பேகும் பக்கத்துல தான் சார் இருக்கு. அதுக்கு நேரா அந்த தூக்கு கயிறுக்கு நேரா இல்லை. எப்படி அங்கிருந்து அதை பண்ண முடியும்? ஒரு சந்தேகம், காமன் பீப்புளுக்குன்ற ஒரு சந்தேகம்.
அவங்கள கொண்டு போய் சீனில் கூப்பிட்டு போய் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண சொல்கிறேன். சரியா? நான் சொல்லலையே, நீங்களா சொல்லிக்கிட்டா நான் என்ன பண்ணிட்டோம்? பாண்டியராஜன் இங்கே இருக்கிறார், பாண்டியராஜன் தலைமையிடத்தில் இருக்கிறாரு.
சார், உங்ககிட்ட என்ன விளக்கு கொடுத்தாரு அவர் சார்?
அவங்க ஜேசியெல்லாம் விசாரிச்சதுக்கப்புறம் சொல்லும், சொன்னதுக்கப்புறம் தான் சொன்னோம்.
இல்ல, விளக்கம் என்னதான் கொடுத்துருப்பாரா உங்ககிட்ட ஜேசி விசாரிச்சதுங்க?
அது ஜேசி விசாரணை முடியல சொல்லுவாங்க.
சார், அஹ், பல விமர்சனங்கள் வருது சார். அதை குறித்து தான் உங்களுக்கு அதில் அதனால தான் கேட்குறோம்.
அதனால தான் சார் press meet கொடுக்குறேன்.
கைகள் கட்டப்பட்டிருக்கு. அஹ், ரெண்டாவது வந்துட்டு அவர்
அதான் சொல்லிட்டேன்ல, கிளாசிக்கல் சூசைடில் நிறைய டைம் ஒரு கட்டிக்கிறது நடக்கும். ஏன்னா அவங்களே தொங்க போனதுக்கப்புறம் பிடிச்சிடக்கூடாது அப்படின்னு suicide பண்ண போகிறவங்களே ஒரு இதுக்கு கட்டிக்குவாங்க, ப்ரிகாஷனாக கட்டுறது. அவங்க கம்பெனிக்குள்ளார என்ன நடந்தது, ஒருத்தர் ஒருத்தர் யார் மிரட்டினாங்க, யார் பணத்தை எடுத்தாங்கன்ற ஆஸ்பெக்ட்டுக்கு நாம் இன்னும் போகல. புரியுதுங்களா? அது எப்போ போவோம்னா, இதை வந்து இந்த suicide வந்து அபேட்மெண்ட் ஆஃப் suicide, தற்கொலைக்கு தூண்டப்பட்ட தூ தூண்டுனாங்கன்னு ஒரு வழக்கு போட்டு அதை விசாரிக்கும் போது அதுக்கெல்லாம் போவோம். அந்த ஆஸ்பெக்ட்டுக்கு நாம் இன்னும் போகல. நம்ம தற்கொலைக்கு தூண்டணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வரும்பொழுது நம்ம விசாரிப்போம். உண்மையிலுமே அது தூண்டப்பட்டதுனால யாராவது தற்கொலை செஞ்சிருந்தாங்கன்னா அதுக்கு நான் போட்டுட்டு தானே இருக்கோம் நிறைய
இதுவரையிலும் அபெட்மெண்ட் ஆஃப் suicide
கம்ப்ளைண்ட்
இல்லை, இது வரைக்கும் வரல, பட் இது வந்துடும்.
அது மாதிரி கம்ப்ளைண்ட் இல்லை சார். பட் suicide நோட் இருக்கு.
சிஸ்டர்கிட்ட வாங்குவோம்.
Yes sir,
suicide நோட்டை வச்சு நம்ம எடுப்போம்.
suicide note suicide note இருக்கும், நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அதை எடுத்து
suicide note இருக்கு. ஸோ அதை பார்க்கணும் எல்லாம்.
suicide நோட்
வச்சுருவீங்க.
நோட் வச்சு எல்லாம் பார்க்கணும்.
இருக்குல்ல, suicide நோட்டில் கிளியராக அபார்ட்மெண்ட்னு சொல்கிறாரு, அதை வச்சு எடுப்போம். திடீர்னு வராரு இவர். இவர் வந்துட்டு நீங்கள் எனக்கு இவ்வளோ ப பிஸ்னஸ் டீலிங்கில் பத்து கோடி கொடுக்கணும், கொடுக்க கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்துறேன்னு சொன்ன உடனே வழக்கு பதிவு பண்ணிடலாமா? அதாவது ரெண்டு டைப்பாக இருக்குது. ஒன்று இது வந்து ஃபினான்ஷியல் கேசஸ் இருக்குல்ல, அதிலலாம் வந்து நிறைய சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, ப்ரிலிமினரி என்கொயரி பண்ணி முகாந்திரம் இருந்தால் தான் பண்ணணும். இந்த மாதிரி கேஸ்லலாம் காக்னிசிபிள் அஃபென்ஸ்னால் அர்ட்டு கேஸ் மற்றதுனா உடனே போடுவோம். இதுக்கெல்லாம் விசாரிச்சுட்டு உண்மையிலுமே அப்படி ஃபினான்ஷியல் ஃப்ராட் நடந்திருக்குது அப்படின்னு ஒரு இது வந்ததுன்னா ப்ரிலிமினரி என்கொயரி பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் போடுவோம்.
இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரக்கூடாது.
நம்ம எல் எல்லாருமே அவங்களோட பழைய பாஸ்ட் ரெக்கார்டை வச்சு இப்போ ட்ரீட் பண்ணதில்லை. இல்லை, அதுக்கு என்னென்ன தப்பு பண்ணாங்களோ அந்தந்த தப்புக்கு தகுந்த தண்டனைகள்லாம் கொடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த தப்பையை நம்ம பேசிகிட்டு இருக்க மாட்டோம் இல்லையா?
இல்லை இல்லை, செக்யூரிட்டி இல்லை, அந்த மாதிரி
சரி, அதாவது ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ராட் பண்ணதை அவர் சூச மெயிலில் ஒத்துக்கிறார்.
ம்
அந்த ப அந்த பணத்தை வச்சு வாங்கப்பட்ட நிலம் தான் இதுன்றதையும் சொல்கிறாரு.
சொல்றாரு.
இதெல்லாம் நான் விற்று திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ப்ரெஷர் அதிகமாக வருது. அவர் என்ன பண்ணுறார், அதே இடத்துல போய் பண்ணுறார். அந்த டிஸ்பியூட்டுக்கு அந்த இடமும் அதையும் அவர் அனுப்புனதாக தான் இருக்குது.
சார், அந்த மெயில் அவர் தான் அனுப்புனாரா?
அவரோட அஃபிஷியல் மெயில் ஐடி தான். அவர் அவர் அனுப்பிச்சது எல்லாமே அவருக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு தான். இருந்தாலும் அந்த அந்த ஆஸ்பெக்ட் அவர் இதுலேருந்து வந்திருக்கான்னு செக் பண்ணி
அவர் தானா? நீங்கள் எப்படி சார் அது உறுதியாக சொல்கிறீங்க? இல்லை சார், இல்லை இல்லைப்பா, ஏன் மொபைல் ஃபோன் யார்கிட்ட வேணாலும் இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம்.
உங்கள் நீங்கள் என்னைய பார்த்து நீங்கள் கமிஷனாக தான் இப்படின்னு உறுதியாக சொல்கிறீங்கன்னா அது அதுக்குன்னு எல்லாம் எடுத்துக்காம அந்த மாதிரி தான் மெயில் ஒருத்தர் ஐடி கிரியேட் பண்ணி பல டீலிங் பண்ணியிருப்பாங்க இல்லையா? மெயில்ன்றது அன்னைக்கு கிரியேட் பண்ண மெயில் இல்லையா? காலங்காலமாக அந்த மெயிலேருந்து எத்தனையோ மெயில் அனுப்பிச்சிருப்பார், அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருப்பார், அதெல்லாம் வச்சு அவரோட மெயில் தான்.
கடைசியாக ஏதாவது மெசேஜ்
அதை எடுத்து சொல்கிறார். ம் வேற
இந்த மறுபடியும் ஜனசேனா பார்ட்டி சிக்கியிருக்காங்க. அது
சார், இப்போ இதில் வந்து காவல்துறை
இல்லை, அவருக்கு இன்னும் கிளாரிட்டி இல்லை.
செவன் சார்.
அவர் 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 கிளாரிஃபை பண்ணாமல் நான் விடுறதா இல்லைங்க.
சார் காவல்துறை சார் சார்
அதாவது நம்ம இந்த சி த்ரீ செவன் ஹில்ஸ் லிமிட்டில் ஒரு பாடி நமக்கு கிடைக்கிது. பாடி வந்து சஸ்பீசியஸ் டெத்துன்னு போட்டு நம்ம விசாரிக்கிறோம். போஸ்ட்மார்ட்டத்தில் இது மர்டராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு, ஸ்ட்ராங்குலேஷன்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே அப்போ வந்து எந்த க்ளூவும் இல்லை நமக்கு. டிசீஸ்டு யாருன்னு தெரியாது, அக்யூஸ்ட் யாருன்னு தெரியாது. அப்போ சிசிடிவிலாம் வச்சு பார்க்கும்பொழுது ஒரு சந்தேகப்படக்கூடிய ஒரு கார் வருது. அந்த காரோட நம்பர் எடுத்து அது வழியாக ட்ரேஸ் பண்ணி அந்த கார் அங்கே யார் கொண்டு வந்தாங்கன்னு பிடிக்கும் பொழுது அந்த கா இது வந்து மர்டர்னு நமக்கு தெரிய வருது. அந்த கார் அப்போ அங்கே கொண்டு வந்தவங்களாம் பிடிச்சிட்டோம். மொத்தம் இது வரைக்கும் எத்தனை பேர் பர்வேஷ்?
சார் அஞ்சு பேர்.
அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அவங்களும் கன்ஃபஸ் பண்ணிட்டாங்க. அங்கே இது வந்து மோட்டிவ் எப்படின்னா, இது நம்ம மாநிலம் இல்லை, பக்கத்தில் ஆந்திரா மாநிலத்தில் ஒரு கட்சிக்காரங்க, ஜனசேனா கட்சி இருக்கு இல்லையா, அந்த கட்சியில் ஒரு கேண்டிடேட்டாக முதல்ல கண்டெஸ்ட் பண்ணவங்க இந்த டைம் வாய்ப்பு கிடைக்காம அவங்களோட கூட்டணி கட்சிக்கு அந்த வாய்ப்பு போச்சு.
என்ன மோட்டிவ் சார்?
அது சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை அது. அதில் இவர் வந்து இந்த இறந்து போன அவர் ஆப்போசிட் குரூப்புக்கெலாம் சப்போர்ட்டாக இருந்தார், சில வீடியோஸ்லாம் எடுத்தாருன்னு சொல்லி ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
சார், கொலையை ஆந்திரால பண்ணிட்டு பாடியை கொண்டு வந்து அங்க போட்டாங்களா இல்ல சென்னையில கொலை பண்ணி போட்டாங்களா?
மர்டர் எங்க நடந்ததா
இல்லை, ஆந்திராவில் கொலை பண்ணிட்டு பாடி கொண்டு வந்தாங்க.
சார் ஒரு சின்ன
ஏன் வந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் வந்த வகையில் இங்கே வந்துட்டு போனதில் இந்த ரூட்டு தெரியும். ஸோ அதனால் இங்கே கொண்டு வந்து போட்டால் நம்மளை கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சிட்டு கொண்டு வந்து. ஆமாம், இந்த இதில் நுங்கம்பாக்கத்தில் அந்த பப்பில் நடந்த ஒரு தகராறில் ஆரம்பித்து ஒரு கேஸ் போட்டோம்.
அதில் எதுவும் அப்டேட் இருக்கா சார்?
அதில் இருக்கிறவங்களை பிடிச்சி விசாரிக்க விசாரிக்க இது இந்த பேக்வேர்ட் ஃபார்வேர்ட் லிங்கிங்னு சொல்லுவாங்க. ஒரு குற்றவாளியை, குறிப்பாக இந்த நார்காட்டிக்ஸ் போதைப் பொருள் சம்மந்தப்பட்ட குற்றவாளியை பிடிக்கும் பொழுது பேக்வேர்ட் ஃபார்வேர்ட் லிங்கிங் பார்க்கும்போது நிறைய பேர் அதில் மாட்டினாங்க. அதில் அந்த வழக்குக்கு அப்புறம் அதுக்கப்புறம் பத்து வழக்குகள் போட்டு இருபத்தேழு குற்றவாளிகளை பிடிச்சிருக்கோம். மொத்தம் பத்து வழக்குகள் போட்டு இருபத்தி ஏழு குற்றவாளிகள், ஆறு பேரை குண்டர் சட்டத்திலையும் அடைச்சிருக்கிறோம். இதே மாதிரி அந்த பேக்வேர்ட் ஃபார்வர்ட் லிங்கிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொருத்தரையாக கன்ஃபெஷன் எடுத்து போட்டு, ஏன்னா யாரையுமே ஒருத்தன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு கொடுத்துட்டாங்கிறதுக்காக அரெஸ்ட் பண்ண முடியாது. அது நமக்கு எவிடன்சஸ் வேணும், கொராபரேட்டிவ் எவிடன்சஸ் வேணும். அதே மாதிரி நார்காட்டிக்ஸு யூஸ் பண்ணதுக்குள்ள எவிடன்சஸ்லாம் வேணும். அந்த வகையில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுக்கு தொடரும்.
பண்ணியிருக்காங்க.
ஒன்றே ஒன்று மாத்திரம் சொல்கிறேன், உங்கள் உங்களுக்கு பதிலை வந்து மொத்தத்துக்கு சொல்லிடுறேன். குற்றவாளிகள், ஆமாம் நான் குற்றத்தை பண்ணேன், இத்தனை வருஷம் பண்ணேன், இவ்வளோ நாள் யூஸ் பண்ணேன், என்னை வந்து பிடிச்சிங்க, எனக்கு ஜாமீன் வேணாம், ஜெயிலே இருக்கிறேன், யாராவது சொல்லுவாங்களாங்க? அதெல்லாம் ஒரு இதாக கேள்வியாக நீங்கள் கேட்கவே கூடாது.
உடல்நலம் சரியில்லாம பயன்படுத்துறதே கிடையாது.
அதான் சொல்ல, குற்றவாளிகள் சொல்கிறத ஒரு கேள்வியாக நீங்கள் தயவு செஞ்சு கேட்காதீங்க, சரியா?
தவெக போராட்டத்துக்கு ஏன் தொடர்ந்து வந்து அனுமதி மறுக்கப்படுது?
அப்படின்னு யார் சொன்னா? எப்போ மருத்துவம்?
இல்ல ஏன் இல்ல ரெண்டு வாட்டி நீதிமன்றம் போய் நீதிமன்றம் போய்
நீங்கள் எல்லாமே
இல்ல லாஸ்ட் டைம்
தான் வந்து போராட்டத்துக்கு அனுமதி வந்து
சரி. என்னுடைய கேள்வி, நீங்கள் வந்து கேள்வி கேட்குறீங்க கரெக்டு, கரெக்டாக கேளுங்க. அனுமதி மறுத்தமா? நாங்கள் எங்கே மறுத்தோம்?
இல்ல லாஸ்ட் டைம் அந்த நிர்மல் குமார் பேட்டி கொடுக்கும்போது அதை தான் சார் சொன்னார்.
மறுத்தமா?
தவெக பெட்டி, ஆமா சார், இங்க வந்து பெட்டிஷன் கொடுக்கும்போது பேட்டியில சொல்லிட்டு போனார்.
நாங்கள் இது வரைக்கும் மறுக்கவே இல்லையே.
நாங்க
மறுத்ததுக்கு ஏதாவது காமிங்க பார்ப்போம். மறு
ஏன் நீதிமன்றம் வரைக்கும் போய்
இல்ல நாங்க சொல்லல சார், அவங்க பேட்டி
அவங்க அட்வான்ஸாக போயிடுறாங்க, நாங்கள் என்ன பண்ணிட்டோம்?
அவங்க அனுமதி கேட்கலாம்?
இப்பயும் கேட்டிருக்கிறாங்க, அனுமதி கொடுத்துருக்குறோமே.
என்னென்ன கண்டிஷன் ப்ரொட்டஸ்டுக்கு? என்னென்ன கண்டிஷன்?
ஒரு கண்டிஷன் எல்லா ப்ரொடெஸ்ட் பண்ணுற மாதிரி தான், முறை முறைப்படி வரணும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை கிரியேட் பண்ணாமல் போகணும். கேட்டிருக்கிறாங்க, கொடுத்துருக்கோம்.
சார், இந்த
அவர் போனது எப்படின்னா, அனுமதி கொடுக்க மாட்டாங்களான்னு நினச்சி அவங்களா போனது.
சார்
நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல.
ஒரு போக்சோ வழக்கு
நம்ம இந்த போக்சோ வழக்கு என்பது ஒரு ரொம்ப ஒரு கடுமையான சட்டம். அந்த சட்டத்தை தவறாக பயன்படுத்த ஆரம்பித்தாங்கன்னா அந்த சட்டத்தோட இதே இதாயிரும் இல்லையா? அது மாதிரி
இப்ப ராயப்பேட்டையில அப்படி பண்ணாங்களா சார்?
இப்போ இல்லை, நுங்கம்பாக்கம் கேஸ்,
ஆமாம். அப்படி பண்ணும் பொழுது அதே போக்சோலேயே ஒரு செக்ஷன் இருக்குது. அந்த சட்டத்தை தவறாக நீங்கள் பொய் வழக்கு போட்டால் அந்த செக்ஷன் படி கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க மேலே நம்ம சார்ஜ் ஷீட் போடலாம். அதுதான் பண்ணணும்.
நுங்கம்பாக்கம் என்ன ஸ்டேட்டஸ் சார்?
அதையும் நுங்கம்பாக்கத்துல போட போறோமா சார்?
இல்லை, அது முடிச்சோன்னே, விசாரணை முடிச்சோன்னே அப்படி இருந்ததுன்னா வரும்.
ஏன்னா கோர்ட்ல வந்து பாப்பா வந்து எஸ்ஐக்கு அகேன்ஸ்டா சொன்ன மாதிரி ஒரு தகவல் சொல்றாங்க. நம்ம சைடுல விசாரிச்ச வரைக்கும் இல்ல, நம்ம
அதான் விசாரணை முடியல, அது அது சென்சி அது சென்சிட்டிவான கேஸு, முடிச்சோன்னே சொல்கிறேன் உங்களுக்கு.
எஸ் சார், நம்ம சைடு விசாரிச்ச வரைக்கும் எஸ்ஐ மேல எந்த விதமான தவறும் இல்லைன்றாங்க.
அதான் விசாரணை முடிச்சு சொல்கிறேன். ம்
Yes sir.
Sir, ஒரு சில இடங்கள்ல
புகார்தாரர்கள் வந்து அலக்கழிக்கப்படுறாங்க அப்படின்னு
அவர் சொல்லிட்டாரு,
இல்ல, சார், கேசஸ் வந்து லேட் டிலேவாக போடுறாங்க.
அவர் சொல்லிட்டாரு, பார்த்துக்கலாம்.
சார் சார் இப்போ உமன் ஹாரஸ்மெண்ட்டு, இந்த சைல்டு அப்யூஸு, இதுக்கெல்லாம் வந்து இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தா லோக்கல் போலீஸில் இருக்க ஏடபிள்யூபிஎஸ் இன்ஸ்பெக்டர்ஸ்.
சரியா? நீ ஒருத்தரே கேட்குறீங்க, வேற யாரும் கேட்க மாட்டீங்களா?
இல்லை சார், நான் கேட்குற கேள்விக்கு எதுக்குன்னா
சார்
இல்லை, எனக்கு சும்மா கேட்குறேன். ஒரே ஒருத்தர் கேட்டுட்டு இருக்கிறீங்களா? எல்லாரும் கேட்டால் சந்தோஷப்படுவேன் நான்.
சார்
கேட்கலாம், அவங்களுக்கு கே- கேட்க போகிறது இல்லை, அப்படி சொல்லல, அவங்க கேட்க வேணாங்க பியூர் ஆஃபீஸில்.
அப்போ அவங்களாம் கேட்க தெரிலன்றீங்களா? மறுபடியும் நீங்களே வா.
இல்லை சார், மறுபடியும் என்ன கேட்குறது?
உங்களுக்கு உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இனிமேல் கேள்வி ரெஸ்ட்ரிக்ட் பண்ண போகிறேன்.
இல்லை சார், இல்லைங்க சார், நான் எதுக்கு நான் கேட்குறேன்னா ஒரு
சார் ராக்கெட் ராஜா சூர்யாவெல்லாம் சிட்டிக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி
ஆமாம்.
கிளாரிட்டி கிடைக்கல.
சிறையிலேருந்து குண்டாசில் உடச்சிட்டு வெளில வர ரவுடிஸ் எல்லாம் இது மாதிரி.
ஆ, இன்னொரு விஷயம், இப்போ ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கோம், அதுதான் எங்கே கொடுங்க எல்லாருக்கும்.
சார் கொடுத்துட்டேன்.
அது அப்புறம் இந்த விமன் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்னு சொல்லிட்டு தமிழ்நாடு போலீஸ் உமன் ஹராஸ்மெண்ட் ஆக்டில் நாம் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தோம் இந்த ஜனவரி. அண் அண்ணா யூனிவர்சிட்டி இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் உமன் ஹராஸ்மெண்ட்டுக்காக கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்கள அதே அக்யூஸ்டு வெளியே வந்து மிரட்டுறான், திட்டுறான், ஃபோன்லேயே அப்படியே இருந்ததுன்னா அதை வந்து ஒரு கடுமையான குற்றமாக்கி ஒரு அமெண்ட்மெண்ட் போட்டு நம்ம தமிழ்நா தமிழ்நாடு கவர்மெண்ட் செவன் சின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதுபடி இந்த குற்றத்தில் ஈடுபட்டவன் மறுபடியும் அந்த விக்டிம்கிட்ட, அதாவது புகார்தாரர்கிட்ட எந்த வகையில் அப்ரோச் பண்ணாலும், ஃபோன்லேயோ நேர்லேயோ இல்லை மூன்றாம் நபரை வச்சு பண்ணாலோ அது கடுமையான குற்றம்.